ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன வீட்டில் ராமலிங்கம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் விறகு வியாபாரி, விறகு வெட்டி விற்பார்.
ஏங்க சீக்கிரமா போய் விறகு வெட்டி எடுத்துன்னு வாங்க. ஊருக்கெல்லாம் விறகு விற்கிறீங்களே, நம்ம வீட்டு அடுப்பு எரியணும்னா விறகு வேணும்னு உங்களுக்கு தெரியாது? சீக்கிரம் போங்க.
போறேன், கொஞ்ச நேரம் இரு. எப்ப பார்த்தாலும் திட்டினே இருக்குது. இந்த வீட்டுல மனுஷனுக்கு நிம்மதியே இல்லை. விறகு காலியாச்சுன்னா நீ தான் சொல்லணும், அப்பதான் எடுத்துன்னு வந்து போட முடியும். இனிமே என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. ம் இவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. நம்ம என்னன்னா வேலை வேலைன்னு இருக்கோமே. நம்ம செய்யாம வேற யாரும் செய்வா? அவங்களுக்கான வேற யாரானா இருப்பாங்க. நம்ம வீட்டுல நம்ம தானே.
ராமலிங்கமும் வீட்டில் சண்டை போட்டு வந்து விறகு வெட்டின்னு இருந்தார். விறகு வெட்டி அதை கட்டி வீட்டுக்கு எடுத்துன்னு போனார். போகிற வழியெல்லாம் மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டே போனார், அவர் வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு.
விறகு வெட்டி எடுத்துன்னு வந்து போட்டுருங்க பாரு வெளியே. சீக்கிரம் போய் சமைச்சு எடுத்துன்னு வா. எனக்கு ரொம்ப பசிக்குது, பசி தாங்க முடியல.
ம் எனக்கு எல்லாம் தெரியும் எப்ப சமைக்கணும்னு. என்னவோ பெருசா பேசாதீங்கன்னு சொன்னீங்க, இப்ப எந்த மூஞ்ச வச்சுட்டு பேசுறீங்க? சமைக்க லேட் ஆகும், போங்க.
அடுத்த நாள் ராமலிங்கம் விறகு வியாபாரத்தில் நாலு பேர் விறகு கேட்டிருக்காங்க, அது வெட்டின்னு வந்துடலான்னு போயின்னு இருந்தார். ராமலிங்கம் ரொம்ப ஏழெல்லாம் இல்லை, இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளே ஏதோ உறுத்தினே இருந்துச்சு. போகிற வழியில் நல்லா காஞ்ச மரத்தை ஒன்று பார்த்தாரு. இவர் கீழே நின்று வெட்டாமல் வேணும்னே அந்த மரத்து மேலே ஏறி நின்று வெட்டின்னு இருந்தார். இதெல்லாம் மேலே இருந்து சிவனும் பார்வதி பார்த்துன்னு இருந்தாங்க.
சாமி, அந்த பக்தனை பார்த்தீர்களா? மரத்தின் மேலே நின்று கொண்டு விறகு வெட்டி கொண்டிருக்கிறான். கீழே விழுந்தால் என்ன ஆவது? அது நன்றாக காய்ந்த மரம் வேற.
நானும் கவனித்தேன் பார்வதி. மரத்தில் மேல் நின்று யாராவது விறகு வெட்டுவார்களா?
நான் இப்போதே சென்று அவரை காப்பாற்றி விட்டு வருகிறேன். இருங்கள் சுவாமி.
நீ ஒன்றும் போக வேண்டாம் பார்வதி. அவர் உன்னையோ இல்லை என்னையோ அம்மா அப்பா என்று அழைத்தால் நாம் போகலாம். அப்பொழுது நான் உன்னை தடுக்க மாட்டேன். நீ சென்று விட்டு வரலாம்.
சிவனும் பார்வதியும் இதெல்லாம் பேசின்னு இருந்தாங்க. ராமலிங்கமும் மரத்து மேலே ஏறி விறகு வெட்டின்னு இருந்தார். திடீர்னு அந்த கிளை உடஞ்சி கீழே விழுந்துச்சு. ராமலிங்கமும் கீழே விழுந்து இறந்துட்டாங்க. அங்கே காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை.
ஏன் சுவாமி நாம் அவரை காப்பாற்றவில்லை? நீங்கள் ஏன் என்னை தடுத்தீர்கள்?
பார்வதி, அவர் உன்னையோ என்னையோ அம்மா அப்பா என்று அழைக்கவில்லை. அவர் ஐயோ என்று யமனின் மனைவியை தான் அழைத்தார். அதனால்தான் யமனின் மனைவி வந்து அவரை அழைத்து சென்று விட்டார்.
அதனால தான் ஐயோன்னு சொல்லக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க போல். இந்த கதை நிறைய பேருக்கு தெரியாதுன்றதுனால சும்மா க்ரியேட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாரும் கமெண்ட்டில் திட்டாதீங்க. சிவன் பக்தர்களே, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த கதை எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் காலகாலமாக சொன்னதுனால உங்களுக்கும் சொல்லலான்னு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.